வணக்கம் நண்பர்களே. நிதி முதலீடு குறித்து, தொழில் குறித்து நாம் முடிவுகள் எடுக்கும் பொழுது ஒரு சில காரணிகள் நம்மை நம்மளுடைய முடிவுகளில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சென்ற வீடியோவில் நான் குறிப்பிட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த தொடர்ந்து அந்த வீடியோ பாருங்கள், சேனலில் இருக்கிற வீடியோ பாருங்கள். அது என்ன, அதில் அறிவாற்றல் சார்ந்த சார்புகள் அப்படின்னு போட்டிருந்தேன். நம் அறிவாற்றலுக்கு ஏற்ப சில சார்புத்தன்மை இருக்கும், டிபெண்டபிலிட்டி இருக்கும். அதில் மனித முடிவுகளில் அறிவாற்றல் சார்புகள் அடிக்கடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும், என்ன அறிவாற்றல் சார்புனா என்ன அப்படின்னா, ஏற்கனவே யாரோ ஒருவர் சில முதலீடுகள் நாம் இப்போது நாம் எடுக்க இருக்கிற முடிவுகளுக்கு யாரோ ஒருவர் அந்த முடிவு எடுத்து அதில் சில அந்த முடிவுகளில் சில தாக்கம் ஏற்பட்டு அவர்கள் நட்டமடைந்திருக்கலாம். இது அறிவாற்றல் சா சார்புகள். அதாவது நம்முடைய நெறிமுறைகளும் பகுத்தறிவினால் நமக்கு மனதில் உண்டாகிற தீர்ப்புகளும் நம்முடைய முடிவுகளில் சில மாற்றங்களை உண்டாக்கி விடுகின்றன. அத்தகைய பொதுவான சார்புகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. அதீத நம்பிக்கை சார்பு, அதாவது ஒருவர் தன் சொந்த அறிவு அல்லது திறன்களை அளவுக்கு அதிகமாக நம்புவது, எனக்கு எல்லாம் தெரியும் நினச்சிக்கிறது. தன்னுடைய சொந்த அறிவு அல்லது திறன், தன்னுடைய திறன் கெப்பாசிட்டி என்ன, இதை அளவுக்கு அதிகமாக நம்பினாங்கன்னா இந்த நிதி சம்பந்தமான இதுகளை தவறான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு உண்டு. இதனால் சமயங்களில் அபாயகரமான நிதி முடிவுகளை எடுத்து விடுகிறார்கள். இது அதீத நம்பிக்கை சார்பு சார்ந்த ஒரு எண்ணம். அடுத்து தகவல் சார்பு. ஒரு தகவல் எடுக்கிறோம், இந்த இடத்துல நம்ம நிதி முதலீடு பண்ணும்போது அல்லது இந்த நிதி இந்த பணத்தை இந்த தொழிலில் முதலீடு செய்யும்போது முடிவுகள் எடுக்கும்பொழுது எதிர்கொள்ளும் முதல் தகவலை அப்படியே நம்பி விடுவது, இது நம்முடைய நிதி தொடர்பான தீர்ப்புகளில் குழப்பத்தை உண்டாக்குது. அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் குறித்து ஒரு ஒரு சஜஷன் வருது அப்படின்னா உடனே எடுத்த முடிவுகள் எடுக்கும்போது முதல் தகவலே நம்ம அப்படியே நம்பிடுறது, அதை கம்பாரிஷனுக்கோ இதுக்கோ கொண்டு போகிறதில்ல. அப்படி தகவல் சார்ந்த தகவல் சார்பு அப்படிங்கிறது நம்முடைய முதலீடுகளில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது, முடிவுகளில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. அடுத்து இழப்பு அபாயம், லாஸ் ஆயிடுவோமோ, பணத்தை இழந்துருவோமோ, ஏமாந்துருவோமோ, சாத்தியமான ஆதாயங்களை பெறுவதற்கு முயற்சிப்பதற்கு பதிலாக நாம் இழப்புகள் ஏற்படும் என பயந்து அதிகப்படியான பழமைவாத முதலீடு தேர்வுகளை மேற்கொள்வோம். பழமைவாத முதலீடு தேர்வுகள்னா என்ன? கன்வென்ஷனல் மெத்தடு. இப்படி முதலீடு பண்ணால் இப்படி சேஃபாக இருக்கலாம்னு கன்வென்ஷனல் மெத்தடு. அதுலேயும் ஆபத்துகள் இருக்கும், அபாயங்கள் இருக்கும். ஆனால் நாம் இழப்பு புதுசாக வர்றதை நம்பாமல், இது புதுசு, இது இவங்களுக்கு என்ன தெரியும், இந்த இதுகளில் வந்து இது வரைக்கும் நிதி ஆதாயங்கள் கொடுத்துருக்கா இல்லையான்னு தெரியாது இந்த முடிவுகள்லாம், அதனால் நம்ம முடிவை நம்ம தாத்தா எடுத்த மாதிரி எடுப்போம், நம்ம அப்பா எடுத்த மாதிரி எடுப்போம்னு சொல்லிட்டு அந்த முடிவுகள் போகுது. அதான் பழமை பழமைவாத முடிவுகள். இது வந்து இழப்பு அபாயத்துக்காக நம்ம எடுக்கிறது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது, நாம் நிதி குறி நிதி குறித்து சில முடிவுகள் எடுக்கும் பொழுது நம்மளை தாக்கம் செய்யக்கூடிய காரணிகள். அடுத்த வீடியோவில் இன்னும் அடுத்த விரிவான செய்திகளை பார்ப்போம். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.